அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அந்த மாணவி பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாணவி நான் பீரியட்ஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட அந்த மிருகம் அவங்கள விடலை. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம் இது. தமிழகம் பெண்கள் வாழ்றதுக்கு ஏதுவான இடமா இல்லாம ஆகிட்டு இருக்கு. தினம் தினம் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களாகட்டும், வன்முறைகளாகட்டும் தினம்தோறும் நியூஸ் பேப்பர்ல மலிஞ்சு கிடக்குது. இந்த குற்றவாளி பாத்தீங்கன்னா திமுகல மாணவரணியிலே இருக்கிறாரு. இவர் மேல ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டுகள் முதற்கொண்டு பல வழக்குகள், 15க்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறதா வந்து வெளியில வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை நீங்க எப்படி ஏன் கைது பண்ணாம வெளியில விட்டு வச்சிருக்கீங்க? ஏன் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல? ஏன் இவங்களை கண்காணிப்புல நீங்க வைக்கல? நீங்க ஏற்கனவே இந்த கம்ப்ளைண்ட் வந்திருந்தப்ப இவன் மேல நடவடிக்கை எடுத்து கைது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாணவிக்கு இந்த நிலைமை நடந்திருக்காதுல்ல. இதை தான் நாங்க பிரச்சனையா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க உங்களோட கட்சியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து ஒரு குற்றவாளியை வந்து நீங்க வந்து அப்படியே லீஷரா விடுறதுனாலதான் இவங்க வந்து பல பெண்களுக்கும் பல பொதுமக்களுக்கும் வந்து இவங்க வந்து அபாயமா மாறுறாங்க. இதை தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். திமுகல நீங்க உங்க கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து அப்படியே பூசி மொழிவிட்டு கள்ள மௌனம் காத்துட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி வேற மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா, மணிப்பூர்ல ஒரு பெண்ணுக்கு ஏதோ நடந்துச்சு, மத்திய பிரதேசத்துல ஒரு பெண்ணுக்கு ஏதோ நடந்துச்சுன்னா அப்படியே எல்லாரும் பொங்கி படையல் வைக்கிறீங்க. kanimozhi அக்கா அப்படியே ஆவேசமா பேசுவாங்க, கருப்பு புடவை கட்டிட்டு மெழுகுவர்த்தி ஏத்திட்டு போவாங்க. இந்த பெண்ணுக்காக ஏதாவது குரல் எழுப்பியிருக்காங்களா? ஏன் அப்ப உங்க திமுக இருக்கிறவங்க வந்து உங்களை அந்த குற்றத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால நீங்க எல்லாரும் கள்ள மௌனம் காக்குறீங்களா? இதே எங்களோட சனாதன தர்மத்துல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு எங்களோட ஈஸ்வரனையே பார்த்து நாங்க சொன்னவங்க சொல்லுது எங்களோட சனாதன தர்மம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? இந்த சனாதன தர்மம் தான் ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது, அதை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ற நீங்க உங்களோட திமுக இருக்க ஒரு நிர்வாகி தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக அப்படியே எல்லாரும் வாயை பத்தி கள்ள மௌனம் காக்குறீங்க. அப்ப ஒழிக்கப்பட வேண்டியது எது அப்படின்றத இந்த தமிழக மக்கள் நிச்சயமா ஒரு முடிவு கட்டுவாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அந்த மாணவி பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாணவி நான் பீரியட்ஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட அந்த மிருகம் அவங்கள விடலை. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம் இது. தமிழகம் பெண்கள் வாழ்றதுக்கு ஏதுவான இடமா இல்லாம ஆகிட்டு இருக்கு. தினம் தினம் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களாகட்டும், வன்முறைகளாகட்டும் தினம்தோறும் நியூஸ் பேப்பர்ல மலிஞ்சு கிடக்குது. இந்த குற்றவாளி பாத்தீங்கன்னா திமுகல மாணவரணியிலே இருக்கிறாரு. இவர் மேல ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டுகள் முதற்கொண்டு பல வழக்குகள், 15க்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறதா வந்து வெளியில வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை நீங்க எப்படி ஏன் கைது பண்ணாம வெளியில விட்டு வச்சிருக்கீங்க? ஏன் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல? ஏன் இவங்களை கண்காணிப்புல நீங்க வைக்கல? நீங்க ஏற்கனவே இந்த கம்ப்ளைண்ட் வந்திருந்தப்ப இவன் மேல நடவடிக்கை எடுத்து கைது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாணவிக்கு இந்த நிலைமை நடந்திருக்காதுல்ல. இதை தான் நாங்க பிரச்சனையா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க உங்களோட கட்சியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து ஒரு குற்றவாளியை வந்து நீங்க வந்து அப்படியே லீஷரா விடுறதுனாலதான் இவங்க வந்து பல பெண்களுக்கும் பல பொதுமக்களுக்கும் வந்து இவங்க வந்து அபாயமா மாறுறாங்க.
இதை தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். திமுகல நீங்க உங்க கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து அப்படியே பூசி மொழிவிட்டு கள்ள மௌனம் காத்துட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி வேற மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா, மணிப்பூர்ல ஒரு பெண்ணுக்கு ஏதோ நடந்துச்சு, மத்திய பிரதேசத்துல ஒரு பெண்ணுக்கு ஏதோ நடந்துச்சுன்னா அப்படியே எல்லாரும் பொங்கி படையல் வைக்கிறீங்க. kanimozhi அக்கா அப்படியே ஆவேசமா பேசுவாங்க, கருப்பு புடவை கட்டிட்டு மெழுகுவர்த்தி ஏத்திட்டு போவாங்க. இந்த பெண்ணுக்காக ஏதாவது குரல் எழுப்பியிருக்காங்களா? ஏன் அப்ப உங்க திமுக இருக்கிறவங்க வந்து உங்களை அந்த குற்றத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால நீங்க எல்லாரும் கள்ள மௌனம் காக்குறீங்களா? இதே எங்களோட சனாதன தர்மத்துல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு எங்களோட ஈஸ்வரனையே பார்த்து நாங்க சொன்னவங்க சொல்லுது எங்களோட சனாதன தர்மம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? இந்த சனாதன தர்மம் தான் ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது, அதை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ற நீங்க உங்களோட திமுக இருக்க ஒரு நிர்வாகி தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக அப்படியே எல்லாரும் வாயை பொத்தி கள்ள மௌனம் காக்குறீங்க. அப்ப ஒழிக்கப்பட வேண்டியது எது அப்படின்றத இந்த தமிழக மக்கள் நிச்சயமா ஒரு முடிவு கட்டுவாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.